வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் பெற்றிருக்கிற செல்வத்தின் பயன் என்ன என்று ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்திலே செல்வத்தில் சுகித்திருக்கிறவன் எப்படி இருக்கிறான், அவனுடைய நிலைமை என்னவாகும் என்கிறதனையும், பதிலுரை பாடல் வழியாக ஆண்டவரை நாம் போற்ற வேண்டும், அவரை போற்றுகிறது என்றால் என்ன என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக இந்த செல்வத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும், செல்வத்தை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக அவர் தந்திருக்கிற செல்வங்களை கொண்டு நாம் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்கிற காரியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகம் நமக்கு மீண்டுமாய் ஆமோஸ் இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே செல்வர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்கிறதனை ஆண்டவர் தெளிவாக காட்டுகிறார். நீ இன்புற்று திளைத்திருக்கிற பொழுது, கவலை அற்று காணப்படுகிற பொழுது, உயர் குடி மக்கள் என நீ உன்னை சுற்றி இருக்கிறவர்களால் கருதப்படுகிற பொழுது, இஸ்ராயேலே உன்னை தேடுகிற அளவுக்கு நீ உயர்ந்திருக்கிற பொழுது, உண்மையில் உன்னதத்தில் நிலைத்திருக்கிற பொழுது, தந்தத்தின் படுக்கையிலும் உயர்குடி வாழ்க்கையை நீ வாழுகிற பொழுது ஒரு காரியத்தை நினைவில் கொள்ள வேண்டும். தீங்கு வருகிற நாளை நீ தள்ளி போட முடியாது. தீங்கு என்றால் தீர்ப்பின் நாள். தீர்ப்பின் நாளிலே நம்முடைய வாழ்விலே நாம் செய்தவை அனைத்திற்குமான கடுக்கு கொடுக்க வேண்டிய நாள், கணக்கு கொடுக்க வேண்டிய நாளை நீ தள்ளி போட முடியாது. உன்னுடைய வெளியேற்றம், இந்த சுகித்திருக்கிற நிலையிலிருந்து நீ வெளியேற்றப்படுகிற நாளிலே நீ என்ன செய்ய போகிறாய், உனக்கு என்ன சம்பவிக்க போகிறது என்கிறதனை உணர்ந்து அதனாலே நீ செயல்பட வேண்டும். வன்முறையின் நாளை நீ தள்ளி போட முடியாது, நாடு கடத்தப்படுவாய் என்று ஆண்டவர் இங்கே விளம்புகிறதை பார்க்கிறோம். செல்வத்தின் பயனை நாம் சுகித்திருக்கிற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த சுகிப்பிலிருந்து நாம் விலகி போனோம் என்று சொன்னால் விலகுவதற்கான காலம் வரும். நீ விலகாவிட்டாலும் நீ விலக்கப்படுவாய் என்று ஆண்டவர் ஆமோஸ் இறைவாக்கினர் கொண்டு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன் சுகித்திருக்கிறவனை ஏன் ஆண்டவர் தள்ளிவிடுகிறார், நாடு கடத்தி விடுகிறார், வன்முறைக்கு அவனை ஏன் உட்படுத்தி விடுகிறார் என்று சொன்னால், நீ இந்த நிலைமைகளை கடந்து போக வேண்டும், சுகித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைய நிலையில் நீ சுகித்திருக்கிறது சுகம் இல்லை. ஆண்டவருடைய பார்வையில் சுகம் என்பது வேறு, ஆண்டவருடைய பார்வையில் செல்வாக்கு செல்வம் என்பது வேறு என்கிறதை உணர்த்துகிறதற்காகத்தான் இந்த உலகம் பிராபிக்கிற, இந்த உலகம் சொல்லித் தருகிற செல்வத்தின் பயனை ஆண்டவர் இங்கே மறுதளிக்கிறதை பார்க்கிறோம். நாடு கடத்தப்படுவாய், வன்முறைக்கு உட்படுத்தப்படுவாய் என்று ஆண்டவர் சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். ஆக முதல் வாசகத்திலே சொல்லப்பட்டிருக்கிற செல்வ செழிப்பு இந்த உலகத்திற்குரியது, ஆண்டவருக்கு உரியது இல்லை என்கிற காரியத்தை நாம் முதலிலே இங்கே தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த செல்வ செழிப்பில் நாம் ஆண்டவரை போற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று பதிலுரை பாடல் நமக்கு சொல்லித் தருகிறது. நெஞ்சே நீ ஆண்டவரை போற்று. ஆண்டவரை போற்றுகிறது என்றால் ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று முணங்கிக் கொண்டிருக்கிறது, முழங்கிக் கொண்டிருக்கிறதும் இல்லை. ஹல்லேலூயா, ஆண்டவரை போற்று என்கிறது பசித்திருப்பவனுக்கு உணவு கொடுக்கிறது, சிறையில் இருக்கிறவனுக்கு விடுதலை தருகிறது, பார்வையற்றவனுக்கு பார்வையை தருகிறது, தாழ்ந்திருக்கிறவனை உயர்த்துகிறதே ஆண்டவரை போற்றுகிறதே அல்லாமல். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை, கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று சொல்லுகிறதினாலே எவனும் ஆண்டவரை போற்றுகிறதில்லை என்று ஆண்டவர் இந்த பதிலுரை பாடல் வழியாக மிக தெளிவாக சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். அனாதைகளுக்கு வாழ்வளிக்க வேண்டும், கைம்பெண்களுக்கு உதவ வேண்டும், நீதிமான்களிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும். உனக்கு அடுத்திருக்கிற செல்வனுக்கும் உனக்கு உரியவனுக்கும் உனக்கு உதவுகிறவனுக்கு மாத்திரமல்ல, எவன் நீதியை செய்கிறானோ அவனிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும். எவன் நீதியை நடப்பிக்கிறானோ, எவன் நீதிமானாய் காணப்படுகிறானோ அவனிடத்திலே நீ அன்பு செலுத்துகிறதைத்தான் ஆண்டவரை போற்றுகிறது என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. உனக்கு செல்வ செழிப்பு உண்டாய் இருக்கிறதா? உன் கையிலே பணம் இருக்கிறதா? எடுத்து செலவழித்து ஆண்டவரை போற்று. எப்படி போற்ற முடியும்? பசித்திருக்கிறவனுக்கு உணவு கொடு. யார் யாரெல்லாம் சிறைப்பட்டிருக்கிறார்களோ, அது விதவிதமான சிறையாய் இருக்கலாம், சிறைச்சாலைக்குள் சென்று சிறைகளை உடைத்து அவர்களை வெளியே கொண்டு வருகிறதை இங்கே ஆண்டவர் பேசுகிறதில்லை. கட்டுக்களில் இருக்கிறவர்களே, அடைபட்டிருக்கிறவர்களே, சிக்குண்டிருக்கிறவர்களே, அவர்களுடைய சிக்கலிலிருந்து நீ விடுதலை செய்ய வேண்டும் உன்னுடைய செல்வத்தை கொண்டு. அதுவே ஆண்டவரை போற்றுகிறது என்று ஆண்டவர் மிக தெளிவாக நமக்கு பதிலுரை பாடல் வழியாக சொல்லுகிறார். ஆக உனக்கு இருக்கிற செல்வத்தை கொண்டு அடுத்திருக்கிறவனை போஷிக்கிறதும் விடுதலை அளிக்கிறதும், சரியாய் வழி நடக்க தெரியாதவனுக்கு வழி நடக்கிற பாதையை பார்வையை கொடுக்கிறதும், தாழ்வுற்றிருக்கிறவனை நீ உயர்ந்தவன், தேவனால் உனக்கு மகிமை உண்டாயிருக்கிறது, நீ தேவனுடைய பிள்ளை என்று அவனை உணர்வடைய பண்ணுகிறதும், கைவிடப்பட்டவனுக்கும் களைத்திருக்கிறவனுக்கும் ஆறுதல் தருகிறதும் தான் ஆண்டவரை போற்றுகிறது என்று இந்த நாளிலே அவர் நமக்கு உணர்த்தி இருக்கிறதை பார்க்கிறோம். இரண்டாவது வாசகத்திலே பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதும் பொழுது மிக தெளிவாக எழுதுகிறார், பொருளாசைக்கு தப்பித்துக்கள். உன்னுடைய செல்வத்தை கொண்டு நீ இந்த நாளிலே எதை செய்கிறாய்? பொருட்களை வாங்கி குவிக்கிறாயா? செல்வங்களை குவிக்கிறாயா? உன்னுடைய ஆடை எப்படி இருக்கிறது? உன்னுடைய அங்கம் எப்படி இருக்கிறது? உன்னுடைய அறை எப்படி இருக்கிறது? உன்னுடைய அறையில் காரியங்கள் எப்படி தெளிவுபடுத்தப்படுகிறது? இது பளிங்கு மாளிகையில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. பொருள் ஆசைக்கு தப்பித்துக்கொள். இந்த உலகத்திலே காணப்படுகிற கண்ணால் காணப்படுகிற காரியங்கள் பளிங்கு போல மின்னலுக்கு நீ தப்பித்துக்கொள் என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு மிக தெளிவாக எழுதுகிறார். ஆனால் அவர் ஒரு காரியத்தை பற்றி பிடிக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறார். நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, பணிவு, மன உறுதி, இவைகளை நீ தேடி பிடித்துக்கொள் என்று பவுல் அங்கே உரைக்கிறதை பார்க்கிறோம். நீதியை பற்றி கொள்ள வேண்டும். உன்னுடைய செல்வத்தை கொண்டு நீ நீதியிலே நட. உன்னுடைய செல்வத்தை கொண்டு இறைப்பற்றோடு காணப்படு. யார் யாரெல்லாம் இறைப்பற்றோடு உண்மையா இருக்கிறாரோ அவர்களை நாடு, தேடு. உன்னுடைய செல்வத்திலே நம்பிக்கை கொள்ளாமல் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கை கொள். உனக்கு ஆண்டவர் என்ன தந்திருக்கிறாரோ அவைகளிலே நம்பிக்கை கொள். பணிவோடு இரு. செல்வ செழிப்பு இருக்கிறது என்பதற்காக நீ தூக்கி எறிய வேண்டாம். மனிதரை தூக்கி எறிய வேண்டாம். பணிவோடு இரு. என்ன செல்வம் இருந்தாலும் மன உறுதியோடு இரு. உன்னுடைய செல்வத்தினாலே உள்ள மன உறுதி இல்லை. உன்னிடத்திலே பணம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, தங்கம் இருக்கிறது என்கிறதினாலே வருகிற மன உறுதி இல்லை. நீ இருக்கிறாய் என்பதினாலே, நீ ஆண்டவருக்குள்ளே இருக்கிறாய் என்பதினாலே காணப்படுகிற மன உறுதி. இவைகளை தேடு என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு மிக தெளிவாக எழுதுகிறார். விசுவாச போராட்டம் என்கிற போராட்டத்திலே ஈடுபடு என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எது விசுவாச போராட்டம்? எதை நம்பி இருக்கிறாயோ, எதற்காக ஆண்டவர் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற நினைவும் நாக்கியும் உன்னிலே இருக்கிறதோ அதிலே நீ நிலைத்திருக்க வேண்டும். எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கொடுத்திருக்கிற விசுவாசத்திலும் அழைப்பிலும் இருந்து நீ விலகி ஓட வேண்டாம். இவைகளே உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பு என்கிறதனையும் நாம் இந்த நாளின் இரண்டாவது வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம்.
நற்செய்தி வாசகத்தின் ஊடாக நமக்கு மிகவும் தெளிவான ஒரு உவமையின் மூலமாக ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். அவர் அந்த நாளிலே பரிசேயரிடத்திலே அப்படி பேசினார். பணக்காரனும் லாசரும் என்கிற உவமையில் ஆண்டவர் நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகிற காரியம், நீ சுகித்திருக்கையில், நீ நன்மைத்தனத்தில் திளைத்திருக்கையில் உனக்கு அடுத்திருக்கிறவனுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று சுற்றிப்பார். நீ எந்த சமுதாயத்தில் இருக்கிறாயோ, எந்த இடத்தில் நீ இருக்கிறாயோ, எந்த சூழ்நிலையில் நீ வேலை செய்கிறாயோ, அந்த இடங்களை சுற்றிப்பார். அந்த சுற்றுச்சூழலில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது ஆராய்ந்து பார். அங்கே ஏழை எவன் என்று உன் உணர்வில் அறிந்து கொள். இந்த உலகத்திலே செல்வத்திலே ஏழையாய் இருக்கிறவன் வேறு, ஆண்டவருடைய ஐக்கியத்தில் ஏழையாய் இருக்கிறவன் வேறு, மன உறுதியில் ஏழையாய் இருக்கிறவன் வேறு. வெறும் செல்வத்தை மாத்திரம் நீ பார்த்து இவன் ஏழை என்று சொன்னால் அது ஏழை இல்லை. ஆண்டவருடைய பார்வையில் யார் ஏழை என்கிறதனை நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே லாசரு அவனுடைய அருகிலே காணப்பட்ட பணக்காரன் என்பதற்கான விளக்கங்கள் பல தரப்படுகிறது. யார் பணக்காரன் என்பதும் யார் ஏழை என்பதனையும் ஆண்டவர் உனக்கு உணர்த்தி தந்து நீ யார் ஏழை என்று புரிந்து கொள்வாய் என்று சொன்னால் அது உனக்கு நலம் பயக்கிறதாயிருக்கும். உனக்கு அடுத்திருக்கிற ஏழையை உற்று நோக்கு. அவனை எப்படி ஆண்டவருக்குள்ளே உயர்த்தலாம், அவனை எப்படி பலப்படுத்தலாம், பதிலுரை பாடல் வழியாக சொல்லி இருக்கிறபடி எப்படி அவனிடத்திலே நடந்து கொள்ளலாம், இரண்டாவது வாசகத்திலே சொல்லப்பட்டபடி எப்படி அந்தந்த கட்டளைகளை நாம் ஒழுக வேண்டும் என்று நாம் அறிந்து கொள்ளுகிறதினாலே நாம் செல்வத்தை கொண்டு பயனடைகிறோம், ஆண்டவருடைய காரியங்களை செய்கிறோம். மீண்டும் சுருக்கமாய் உங்களுக்கு சொல்லித்தர விரும்புகிறேன். உன்னுடைய செல்வத்தில் திளைத்திருக்கிற பொழுது நினைத்துக்கொள், இது எந்த காலத்திற்குமான தரப்பட்டது அல்ல. அவைகளை கொண்டு நாம் ஆண்டவரை போற்ற வேண்டும். ஆண்டவரை போற்றுகிறது என்றால் என்ன என்று நாம் மிக தெளிவாக பதிலுரை பாடல் வழியாக பார்த்தோம். பசித்திருக்கிறவனுக்கு உணவும், சிறைப்பட்டிருக்கிறவருக்கு விடுதலையும், நொறுக்கப்பட்டவருக்கு வாழ்வும், கைம்பெண்ணுக்கும் அனாதைக்கும் பாதுகாப்பும், அயலாருக்கு நல்லுணர்வும் தருகிறதே ஆண்டவரை உயர்த்துகிறது. இப்படி வாழ்கிற நாம் அவர் தந்திருக்கிற கட்டளைகளின்படி ஒழுக வேண்டும். அவர் தந்திருக்கிற கட்டளையோ நீதியை தேடுகிறதும் பணிவோடு இருக்கிறதும் இரக்கத்தோடு இருக்கிறதும் அவருடைய காரியங்களின் பின்பே ஓடுகிறதும் விசுவாச போராட்டத்திலே ஈடுபடுகிறதும் என்கிறதனை நாம் பார்க்கிறோம். இவைகளை செய்கிறதின் மூலமாக நாம் எங்கே வாழ்கிறோமோ, எங்கே நாம் பிறந்திருக்கிறோமோ, எவ்விடத்திலே வாழ்வு பெற்றிருக்கிறோமோ அந்த இடத்திலே காணப்படுகிற ஏழைகளுக்கு உதவுகிறதே நமக்கு தருகிற செல்வத்தின் பயன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உரைக்கிறதை பார்க்கிறோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் மேன்மை தங்கிய வார்த்தைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் செல்வத்தில் திளைத்திருக்கிற பொழுது இந்த செல்வம் நிலையானது இல்லை, இதிலிருந்து நாங்கள் நாடு கடத்தப்படுவோம், வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு இவைகளை எல்லாம் நாம் பிறருக்கென செலவழிக்கிறதற்காக ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறார் என்கிறதனை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரை, எங்களுக்கு தரப்படுகிற செல்வத்தை கொண்டு ஆண்டவரை, பசித்திருக்கிறவனுக்கு உணவும், சிறைப்பட்டிருக்கிறவனுக்கு விடுதலையும், தாழ்ந்திருக்கிறவனுக்கு ஆண்டவரை வாழ்வும் தர தேவரீர் எங்களுக்கு உதவுவீராக ஆண்டவரை. எங்களை அடுத்திருக்கிற கைம்பெண்களுக்கும் ஆண்டவரை, அனாதைகளுக்கும் பாதுகாப்பு தருகிறவர்களா எங்களிடத்திலே அண்டி சேருகிறவர்களுக்கு இவனிடத்திலே போகிறதும் இவனிடத்திலே நிற்கிறதும் பாதுகாப்பு என உணர்கிற உணர்வை ஆண்டவரை எங்களுக்குள்ளே வைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. இதனாலே நாங்கள் ஆண்டவரை நீதிமான்களாய் காணப்பட்டு ஆண்டவரை, நீதிமான்களை அன்பு செய்து ஆண்டவரை, நீதியை நடப்பிக்கிறவர்களாய் ஆண்டவரை, பணிவோடு இருக்கிறவர்களாய் ஆண்டவரை, இறைபற்று உடையவர்களாய், நம்பிக்கை உடையவர்களாய், தேவனுடைய ராஜ்யத்திற்கென விசுவாச போராட்டத்திலே போராடுகிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றி ஆண்டவரை, எங்களை சுற்றி இருக்கிற எல்லா விதமான ஏழைகளுக்கும் நாங்கள் உதவுகிறவர்களாய், அவர்களை உயர்விக்கிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற செல்வத்திலிருந்து அது கொஞ்சமோ நிறைவோ அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாக நீர் எங்களுடைய மடியிலே அளந்து போட்டிருக்கிறதை ஆண்டவரே நாங்கள் பிறருக்கு கொடுத்து உதவும் ஆண்டவரே. இறை உறவில் இல்லாதிருக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே நாங்கள் நரகத்திலே வாழ்கிறோம் என்கிறதும் ஆபிரகாம் மடி என்கிறதும் ஆண்டவரே ஆண்டவருடைய பற்றுறுதியில் இருக்கிறோம் என்கிறதையும் ஆண்டவர், ஆண்டவருக்கு அருகாமையில் தான் ஆபிரகாமின் மடி என்கிறதனையும் ஆண்டவரை நாங்கள் உணர்ந்து எங்களுடைய செல்வத்தை கொண்டு தேவனுக்கு பிரியமான முறையிலே நாங்கள் இந்த உலகத்திலே செலவழிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய கரத்தில் எங்களுடைய எண்ணங்களை எல்லாம் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், வேண்டுதல்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வார்த்தையின்படி வாழ மாத்திரம் கிருப பண்ணுங்க, உம்மை போல மாற கிருப பண்ணுங்க. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.